இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூட இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க சார் எல்லோருக்கும் வணக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிற மீடியா சேனல் அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சார் ஏன் சார் நீங்களாம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியை சொல்கிறதோ இல்லை ஒரு நடிகர்களை சொல்கிறதோ இவங்கெல்லாம் சொன்னால் தான் ஒரு நியூஸாக போடுறீங்களா விவேவாதம் மேடம்னு ஒன்று நடத்துகிறீங்களே அதுவும் இந்த அரசியல்வாதிகள் நடிகர்களுக்காக தான் நடத்துகிறீங்களா அடிப்படை வசதி இல்லாமல் ஏழை மக்களுடைய ஒரு ஒவ்வொருத்தருக்கும் மாட்டீங்க நாட்டுக்காக தன் உயிரே தியாகம் இந்த செத்து இருக்கிறாங்க அவங்களுக்கு விவாதமா நடத்த மாட்டீங்க சார் எதுக்கு சார் இந்த மீடியா சார் நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயம் மக்களுக்கு எடுத்து சொல்றது தானே சார் மீடியா சேனலு நீங்க நாற்பது பேர் செத்து இருக்கிறாங்களா எந்த ஒரு வீடியோ மீடியாவது சார் நீங்க விவாத மாட நடத்துறீங்களா சார் இன்னைக்கு த எந்த ஒரு சேனலாக இதை பற்றி சொல்கிறீங்களா சார் யூடியூப் சேனல் அவுத்து போடுற ஆறாயிரம் வீடியோ போடுறாங்க சார் சார் யூடியூப் சேனலில் ஒருத்தன் தலைக்கு வைக்கணும் சார் வர்ஜனை வேணுமா எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமான்னு கேட்குறாங்க சார் அதெல்லாம் வீடியோவாக போடுறாங்க சார் சார் அந்த கேள்வி அவங்க அக்கா தங்கச்சிங்கள கேட்கணும்ல சார் வர்ஜனை வேணுமா எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா சார் இன்றைக்கி தன் குடும்பத்தையே இழந்து தனியாக உயிரை இழந்த எத்தனை எத்தனை குடும்பம் நடுத்தர்கள் நிற்கிறது தெரியுமா சார் அவங்க பிள்ளைங்கள் என்ன நினைவு ஆகும் தெரியுமா சார் அவங்க குடும்பங்கள் என்ன ஆகும் தெரியுமா சார் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க சார் சார் நாங்கள் செத்துதுக்கு நீங்கள் வருத்தப்படாதீங்க சார் நாங்கள் செத்து பிறகு என் குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலாக இருக்கணும் சார் நீங்க எல்லாம் உங்களால் நம்பி தான் சார் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துருக்கிறோம் ஆஹ் நான் செத்த விட பரவாயில்ல ஏழு கோடி மக்கள் இருக்கிறாங்களா என் குடும்பத்தை ஆதரி ஆதரிப்பாங்க பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் சார் ஏன் சார் ஒவ்வொரு ஒவ்வொரு நடிகரும் சொல்றாங்க நாங்களில் ஹீரோ உண்மையான ஹீரோ வந்து இந்தியன் இந்தியன் ஆர்மி தான் பார்டரில் கஷ்டப்படுறோம் அவங்க தான் உண்மையான ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க சார் சரி அவங்களெல்லாம் ஒரு கேள்வி கேட்குறேன் சார் ஒரே ஒருத்தராது நாங்கள் செத்தா எங்கள் சாவுக்கு வந்து அஞ்சலி ஒருத்தராது ஒரு ஒரு ஒரே ஒரு நடிகராது வந்து அஞ்சலி செலுத்துறீங்களா சார் செய்ய மாட்டீங்க சார் சார் நூற்றி எழுபத்தி அடியில் கட் அவுட் அடிக்கிறாங்க சார் இரநூறு அடியில் கட் அவுட் அடிக்கிறாங்க சார் ஹீரோவுக்கு ஆனால் உண்மையான ஹீரோ நாங்கள் தான் சொல்கிறாங்க நாங்கள் செத்த ஒரு போஸ்டர் ஊடடிக்க மாட்டோம்டாங்க சார் எந்த இளைஞர் எத்தனை ரசிகர் மன்றம் இருக்குது சார் இங்கே சீன்களில் நாற்பது பேர் செத்துருக்குறாங்க சார் எதனா ஒரே ஒரு ரசிகர் மன்றம் மாதிரி இந்தமாரி அவங்களுக்கு அஞ்சலுக்கு இந்த போஸ்டர் அடிச்சிருக்காங்க சார் யாரும் அடிக்கல சார் சார் விசுவாசமாக பிஐடி ஆகிறதுக்கு விவாதம் மாட்டான்னா தெரியுங்க சார் ரஜினியுமே நடிக்கலாமா இல்லை அவர் ரிட்டையர் ஆளா இல்லாமான்றதுக்காக விவாதம் மாட்டேன்னா தெரியும் சார் ஒருத்தர் சொல்றாரு சார் ரஜினிக்கு நீ யார் சொன்னது காலையில் ஏஞ்சி அவர் வாக் பண்ணுற வீடியோ ஒன்று போடுறாங்க சார் சார் எதுக்கு சார் இதெல்லாம் நாட்டுக்கு என்ன சார் பிரயோஜனம் இதெல்லாம் நாட்டுக்கு என்ன சார் தேவை விசுவாசம் வசூலில் முக்கியமாக வந்தால் நாட்டுக்கு எதனா மக்களுக்கு எதனால் ஒரு ஒரு பயன் இருக்கா சார் இல்லை பேட்ட வசூலில் ஃபஸ்ட்டு வந்தால் எதனா நாட்டு மக்களுக்கு எதனா ஒரு பயன் இருக்கா சார் சார் விஜய் சார் வந்து சர்க்கார் ஆடியோ லன்ஸில் சொல்கிறாரு அவர் ஒரு பார்த்து ஒரு கேள்வி கேட்கறாங்க சார் நீங்கள் உண்மையான சிஎம் ஆனால் என்ன பண்ணுவீங்கன்னு நான் உண்மையான சிஎம் ஆனால் நான் நடிக்க மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு அடுத்த ஒரு மணி நேரம் போது விவாதம் அடி அதுதான் சார் விஜய் சார் அரசியலுக்கு வந்தால் யார் யாருக்கெல்லாம் ஓட்டு பாதிக்கும் யார் யாருக்கெல்லாம் லாஸ் ஆகும்ன்றது ஏன் சார் அது அவங்களுடைய ப்ரொஃபஷனல் சார் அவங்களுடைய பிஸ்னஸ்க்காக பேசுகிறாங்க சார் இன்னைக்கு இத்தனை பேர் கஷ்டப்பட்டு செத்துருக்குறாங்க சார் சார் ஸ்ரீநகரில் குப்போட எங்கே இருக்குன்னு தெரியுமா சார் பாராமுல்லா எங்கே இருக்குன்னு தெரியுமா சார் சார் அந்த இடத்துலலாம் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா சார் மக்களுக்கு நீங்கள் தான் சார் சொல்லணும் சார் ஏ அடி ஐஸ்ல வீந்து ஒரு ஏழு பேர் செத்து இருக்கிறாங்க சார் அதுல ரெண்டு பேர் தான் சார் நேற்று கடிச்சாங்க இன்னும் நாலு பேர் என்ன ஆனாங்களே தெரியல சார் ஐ ஏ அடி ஐஸ்ல ஸ்லைடிங்ல மாட்டிக்கா எப்படி இருக்கும்ன்றதே தெரியாது சார் இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுற இந்திய ராணுவத்தை எல்லாம் இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு ஒரு வின ஒரு விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிட்டே போது தான் சார் கஷ்டமா இருக்குது சார் விவாதம் மேடம் நத்துறீங்க அது என்ன சார் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்களா சார் அந்த கட்சிக்காரங்க மட்டும் தான் பேசுவோம்னா இது அவர் மட்டும் தான் வருவாரு கட்சியில இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு பேரை நீங்க டார்கெட் பண்ணி வச்சிருக்கீங்க சார் எந்த விவாதம் மேடைனாலும் பாக்குறேன் அவரு மட்டும் தான் வந்து பேசுறாரு அந்த கட்சியில அவருக்கு மட்டும் தான் பிரில்லியண்டா அவர் மட்டும் தான் ஒரு நல்ல பேசக்கூடிய ஒரு பேச்சாளரா மீதி பேரெல்லாம் கட்சி பத்தி யாருக்கும் தெரியாதா சார் விவாதம் மேடை எதுக்கு சார் பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து யாரெல்லாம் எடுங்க சார் பாதிக்கப்பட்ட பப்ளிக்க கூப்பிடுங்க சார் அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டு அவங்க கிட்ட அவங்க விவாதம் மேடை நடத்துங்க சார் அந்த இடத்துலயும் இல்லாதவன் அந்த பிரச்சனை பத்தி தெரியாதவனை கூப்பிட்டு வந்து விவாதம் மாட்டேன் நாத்திய அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க அதெல்லாமே சார் விவாதம் மேடம் சார் கடந்த ரெண்டு வருஷமா போராடி நினைக்கிறேன் சார் எங்க ஊரில் அடிப்படை வசதியே இல்லை சார் எந்த ஒரு மீடியாவும் முன் வர மாட்டேங்குது சார் எவ்வளவு கஷ்டப்படுறேன் சார் மீடியா கிட்ட போன் பண்ணி வாங்க சார் நாங்கள் இது மாதிரி போராட்டம் போனோம்னாக்கா ஒருத்தர் வர மாட்டாங்க சார் ஆனால் ரஜினி சார் வாக்கிங் பண்றது மட்டும் மீடியாவா போகுது சார் எந்த அளவுக்கு ஒரு கஷ்டமா இருக்கு சார் சார் உங்ககிட்ட எல்லாமே ஒரு வார்த்தை கேட்டுக்கிறோம் சார் இதுக்கப்புறமாவது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டாங்க சார் மக்களுக்காக நியூஸ் போடுங்க சார் மற்ற அரசியல்வாதிக்காகவும் நடிகருக்காக வீடியோ வீடியோ போடாதீங்க சார் நியூஸ் போடாதீங்க சார் யூடியூப் சேனல்களையும் உங்களுக்கு கேட்டுக்கிறேன் சார் அவுத்து போடுற ஆர்வங்களெல்லாம் பார்த்து வீடியோ போடுறீங்க அவங்களெல்லாம் எல்லாம் அறுபதாயிரம் பேர் எழுபதாயிரம் பேர் பாத்துக்கிறாங்க சார் ஆனா சமூகத்துக்காக நாங்க வீடியோ போட்டால் ஆறு மாசத்துல இரநூறு பேர் கூட இந்த வீடியோவை பார்க்க மாட்டேங்கிறாங்க சார் இப்போ இந்த வீடியோவை யாரும் பார்க்க மாட்டீங்க ஏன்னா இதுவும் உங்களுக்கு தேவையில்லை ஏன்னா அந்த வர்த்தி போட்டு யாரும் வீடியோ போட்டாங்கன்னா யாரும் பார்க்க மாட்டீங்க அதை பத்தி உங்களுக்கு கவலையே இல்ல ஏன்னா அதை பத்தி உங்களுக்கு யோசனையே இல்ல ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பிஸியா இருக்கிறீங்க எங்களுக்கு வேலை இல்லை இல்ல நாங்க தான் வீடியோ போடுறோம் சார் நீங்க மரியாதை கொடுக்கன்றதுக்காக இந்த இந்த வர்த்திய நான் போட்டு நாங்க விற்கல சார் எங்களுக்குன்னு தனி ஒரு வீரமோ இருக்குது தனி மரியாதை இருக்கு சார் நாங்க இழந்த பிறகு எங்க பின்னாடி இளைஞர்கள் இந்த இடத்துக்கு வரணும்ன்றதுக்காக அந்த வீடியோ போடுறாங்க அவங்களுக்கு அந்த உணர்ச்சி தூண்டணும் நீங்க நாட்டினுடைய அக்கறையை கொண்டு வரணும் சார் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் பாதி பேர் அது இல்ல அதை தெரிய வைக்கணும் ஒரு ஹீரோ பின்னாடி போற இளைஞர்கள் இந்த ராணுவத்துக்கு பின்னாடி வர வரமாட்டேங்கிறாங்க நாட்டுக்காக போராட்டத்துக்கு நான் மக்கள் முன் வரணும் சார் அது ராணுவத்து தான் இல்ல ஊர்ல இருக்கிற நல்லது செய்யத்துக்கும் இளைஞர்கள் முன் வரணும் சார் ஒரே ஒரு இளைஞர்கள் நீங்க சார் பத்து பேர் ஊர்ல ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒண்ணு சேர்க்க முடியல சார் அதுலயும் ஒருத்தர் வந்து கெடுக்கிறான் சார் யார்கிட்ட போராட்டத்தையும் தெரில சார் அரசாங்கத்தை போடுறதா இல்லை ஊருக்குள்ள அவங்க கிட்ட போராடுறதா முடியல சார் சார் இன்னைக்கு நாற்பது பேர் செத்து இருக்கிறாங்க சார் அவங்களுக்கு நம்ம என்ன சார் பண்ண போறோம் அவங்க குடும்ப நிலைமை நினைச்சு பாத்தீங்களா சார் அவங்க குழந்தைங்கள நினைச்சு பாத்தீங்களா சார் சார் இருங்க சார் அதுக்காக அதுக்கு கண்டிநியூவா சொல்லி நியூஸில் பண்ணிட்டேருங்க சார் சார் நீங்கள் பண்றதுக்காக சொல்லல சார் அவங்க செத்தவங்களுக்கு செத்த வீட்டுக்கு அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கணும் சார் சார் நீ கண்டிப்பா சொல்கிறேன் இந்த வீடியோ பாக்குறங்க எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது உண்மையாவே தேச இருக்கிற இந்த இந்தியா மேல தேசபக்தி இருக்கிற இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரா இருந்தாலும் சரி சார் உடனே ஒவ்வொரு ஊர்லேயும் சார் ஒவ்வொரு தெருவூர்லயும் சார் இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் ஒன்றும் சரிங்க சார் சேர்ந்து ஒரு பத்து பேராது ஒரு கேண்டில் பிடிச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சலி பண்ணுங்க சார் அவங்களுக்காக அந்த வீடியோவை பேஸ்புக்ல போடுங்க சார் வாட்ஸ்அப்ல போடுங்க சார் யூடியூப்ல போடுங்க சார் நியூஸ் சேனல் கொடுங்க சார் நீங்க வீட்டுல அஞ்சு பேர் இருந்தாலும் சார் வீட்டுல குடும்பத்தில் இருக்கிறாங்க அஞ்சு பேராது கேண்டில் பிடிச்ச அந்த வீடியோ போடுங்க சார் சார் தெருவில் பத்து பேர் போடுங்க சார் ஊர்ல இருக்கிற நூறு பேர் போடுங்க சார் சார் தமிழ்நாட்டில் எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க சார் அத்தனை கோடி போல ஒன்னு ஒண்ணு சேருங்க சார் சார் யாரோ கேரளால ஒரு பொண்ணு கண்ணு அதெல்லாம் வைரல் ஆக்குறீங்க சார் சார் ஏதோ ஒரு பையன் எல்லாம் சூசைட் பண்ணீங்கன்னா அதெல்லாம் வீடியோ வைரல் ஆக்குறீங்க சார் இந்த வீடியோ வைரல் ஆக்குங்க சார் ஒவ்வொரு இளைஞர்களும் துடிக்கணும் சார் செத்த என் நண்ப குடும்பத்துக்கு நாங்க தனியாள் இல்ல இத்தனை ஏழு கோடி மக்களும் என் பின்னாடி என் குடும்பத்துல இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு ஆறுதலா இருக்கணும் சார் அதற்காக வீடியோ போஸ்ட் பண்ணுங்க சார் உங்களை எஞ்சி கேட்டுக்கிறேன் சார் இனி இந்த வீடியோ பார்த்து உடனே நீங்க இந்த வீடியோ பார்த்து எல்லாம் இந்த வீடியோ போஸ்ட் பண்றீங்களோ அஞ்சலி செலுத்தி கேண்டில் பிடிச்சி அந்த அஞ்சலி செலுத்தி எங்களுக்கு எல்லாருக்கும்